Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான ஆரோக்கியமான வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டேஜில் இன்றைக்கி வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வாழைத்தண்டு பொரியல் செய்கிறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வாழைத்தண்டை பொடி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். வாழைத்தண்டு கருகாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக மோர் தண்ணியில் கூட இந்த மாதிரி வாழைத்தண்டை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. என்ன தான் வாழைத்தண்டை பொடி பொடியாக கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நார் எடுத்தாலும் கட் பண்ண பிறகு இந்த மாதிரி நார் இருக்க தான் செய்யும். ரொம்ப பிஞ்சு தண்டாக இருந்தால் நார் இருக்காது, கொஞ்சம் அடித்தண்டாக இருந்தால் நார் அதிகமாகவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சொர சொரப்பான குச்சியில் இந்த மாதிரி கலந்து விட்டு சுற்றி விட்டு எடுத்திங்கன்னா எல்லா நாரும் வந்துடும். கிராமத்தில் பார்த்தீங்கன்னா முள்குச்சியில் இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டு நார் எடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரி முள்குச்சிலாம் கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி சொர சொரப்பான குச்சியில் சுற்றி விட்டு எடுத்திங்கன்னா எல்லா நாரும் வந்துடும். இந்த மாதிரி நார் எடுத்த பிறகு பொரியல் செஞ்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நார் எடுத்த பிறகு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நாலு காஞ்ச மிளகாய், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சீல் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு மூணு பல் பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும். ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்க்காதீங்க. துவரம் பருப்பு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுபடட்டும். இப்போ துவரம் பருப்பு நல்லா வறுபட்டதும் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வாழைத்தண்டை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி வாழைத்தண்டை சேர்க்க வேண்டாம், லேசாக தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வேகும். இப்போ இதை நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது இதோட சேர்த்துக்கோங்க. இதோடவே பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நாலு நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக விடுங்க. இதில் இருக்க தண்ணிலாம் நல்லா வற்றி வரட்டும். இடையில இடையில கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது வேகட்டும். இதுக்கு இடையில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒன்று பாதியமாக லேசாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைச்சி எடுக்க வேண்டாம். இப்போ இது நல்லா வெந்த பிறகு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆன பிறகு வாழைத்தண்டு வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கையில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நசுங்கி வரணும். வாழைத்தண்டு வெந்துடுச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது சுட சுட சர்வ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சுவையாக இருக்கும். பெரியவங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. காரசாரமாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.